வணக்கம். இன்றைய mukkiya seithigal. நடப்பாண்டில் பொங்கல் பண்டிகை வருகின்ற ஜனவரி 14, 15 மற்றும் 16 ஆகிய தேதிகளில் கொண்டாடப்பட உள்ள நிலையில் ஜனவரி 17ஆம் தேதியும் தமிழக அரசு விடுமுறை அறிவித்துள்ளது. சபரிமலையில் ஒரு சர்வதேச பசுமை விமான நிலையம் கட்டப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. விண்வெளியில் தாவர விதையை முளைக்க வைத்து இஸ்ரோ சாதனை படைத்துள்ளது. தாம்பரம் ரயில் நிலையத்தில் இன்று பராமரிப்பு பணிகள் நடைபெற உள்ளதால் தாம்பரத்திலிருந்து சென்னை கடற்கரை மற்றும் செங்கல்பட்டிற்கு மின்சார ரயில் சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது. மின்சார ரயில் ரத்தின் காரணமாக இன்று கூடுதலாக 40 பேருந்துகள் இயக்கப்படும் என்று சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. ஆவின் நிறுவனத்தின் ஐஸ்கிரீம் வகைகளை பொதுமக்கள் எளிதில் பெற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் கர்நாடக மாநிலத்தில் அரசு பேருந்து கட்டணம் 15% உயர்த்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு பள்ளிகளில் ஆண்டு விழா நடத்த 14 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. சென்னை ஆவடி அருகே முகசிதைவால் பாதிக்கப்பட்டு மீண்ட சிறுமி டானியா அவர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வீடு வழங்கினார். பொங்கல் பண்டிகைக்காக சிறப்பு பேருந்துகள் இயக்குவது தொடர்பாக வருகின்ற 6ஆம் தேதி தலைமை செயலகத்தில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்களின் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற உள்ளது. வருகின்ற 20ஆம் தேதி அமெரிக்க அதிபராக டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்கும் நிலையில் அவர் மீதான நிதி முறைகேடு வழக்கில் 10ஆம் தேதி தண்டனை விவரங்கள் வெளியிடப்படும் என்று நியூயார்க் நீதிமன்றம் அறிவித்துள்ளது. சென்னை மாரத்தான் ஓட்டத்தை முன்னிட்டு இன்று சிறப்பு மெட்ரோ ரயில் சேவை அதிகாலை 3 மணி முதல் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் கொலை வழக்கின் விசாரணையை வருகின்ற 10ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிடப்பட்டுள்ளது. சென்னை தேனாம்பேட்டையில் கழிவுநீர் அகற்றும் வாகனங்களின் செயல்பாடுகள் குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆய்வு மேற்கொண்டுள்ளார். சபரிமலைக்கு ஒரு சர்வதேச பசுமை விமான நிலையம் கட்டப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று மாரத்தான் போட்டி நடைபெறுவதையொட்டி முக்கிய சாலைகளில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் தனியார் பள்ளிகளில் மாணவர்களின் பாதுகாப்பு ஏற்பாடுகளை கண்காணிக்கவும், பள்ளிகளின் உட்கட்டமைப்பு கண்காணித்து ஆலோசனை வழங்கிடவும் ஜனவரி 10ஆம் தேதி திருச்சியில் தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் சங்கம் அவசர ஆலோசனைக் கூட்டம் மேற்கொள்ள உள்ளது. சாத்தூர் அருகே பட்டாசு ஆலை விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா 4 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். இந்தியாவில் 18 வயதிற்கு உட்பட்டவர்கள் சமூக ஊடக கணக்குகள் தொடங்க பெற்றோர்களின் ஒப்புதல் தேவை என்று ஒன்றிய அரசின் டிஜிட்டல் தனிநபர் தரவு பாதுகாப்பு சட்ட வரைவு விதிகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ஈரோடு, திருப்பூர், மதுரை, தஞ்சாவூர், திண்டுக்கல், திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் சாலை விரிவாக்கப் பணிகளுக்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் தெரிவித்துள்ளார். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு வருகின்ற ஜனவரி 16ஆம் தேதியும், அவனியாபுரத்தில் ஜனவரி 14ஆம் தேதியும், பாலமேட்டில் 15ஆம் தேதியும் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வருகின்ற ஜனவரி 21 மற்றும் 22 ஆகிய தேதிகளில் சிவகங்கையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சுற்றுப்பயணம் செய்ய உள்ளார் என்று அமைச்சர் பெரியகருப்பன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலான திமுக ஆட்சியில் 40 மாதங்களில் 1666 புதிய நியாய விலைக் கடைகள் திறக்கப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகையொட்டி சென்னையில் ஜனவரி 4, 5, 11 மற்றும் 12 ஆகிய தேதிகளில் கூடுதலாக 50 மாநகர பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாம்பரம் திருச்சி இடையே மேற்கண்ட இந்த தேதிகளில் ஜன் சதாப்தி சிறப்பு அதி விரைவு ரயில் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. புதுச்சேரியில் பொங்கல் பண்டிகையொட்டி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் சிறப்பு பொருட்கள் தொகுப்பிற்கு பதிலாக தலா 750 ரூபாய் ரொக்கம் கொடுக்க புதுச்சேரி அரசு முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சிதம்பரம் நடராஜர் கோவில் ஆருத்ரா தரிசனத்தை முன்னிட்டு வருகின்ற ஜனவரி 13ஆம் தேதியன்று கடலூர் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு நெல்லை, கன்னியாகுமரி, நாகர்கோவில், ராமநாதபுரம் ஆகிய மாவட்டத்திற்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெலுங்கு நடிகர் அல்லு அர்ஜுனா அவர்களுக்கு ஹைதராபாத் நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியுள்ளது. மேலும் 1 லட்சம் ரூபாய் பிணைத்தொகை செலுத்தவும் நடிகர் அல்லு அர்ஜுன் அவர்களுக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் நீர்வளத்துறையின் மூலம் சிறந்த முறையில் பராமரிக்கப்பட்ட 6 அணைகளுக்கான சிறந்த அணை பராமரிப்பு விருதினை வழங்கினார். சட்டமன்ற கூட்டத்தொடர் வருகின்ற 6ஆம் தேதி தொடங்க உள்ள நிலையில் ஆளுநர் RN Ravi அவர்களுடன் சபாநாயகர் அப்பாவு அவர்கள் சந்தித்துள்ளார். சென்னை பார்த்தசாரதி கோவிலில் சொர்க்கவாசல் வருகின்ற ஜனவரி 10ஆம் தேதி திறக்கப்பட உள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து டெல்டா பாசனத்திற்கு நீர் திறப்பு வினாடிக்கு 12,000 கனஅடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் உள்ள தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் கண்டுபிடிப்பு நிறுவனம் மின்னணு வர்த்தகம் என்ற தலைப்பில் 3 நாட்கள் பயிற்சி வகுப்பு நடத்த உள்ளது. தாட்கோ மூலம் 12ஆம் வகுப்பு அல்லது பட்டப்படிப்பு முடித்த ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினத்தை சேர்ந்தவர்களுக்கு சர்வதேச விமான நிலையத்தில் பணிபுரிய பயிற்சி அளிக்கப்பட உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகையொட்டி செங்கல்பட்டு உட்பட 3 மாவட்டங்களில் 10ஆம் தேதி முதல் பலூன் திருவிழா நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 3 தமிழ்நாட்டு விளையாட்டு வீராங்கனைகள் உட்பட 32 பேருக்கு அர்ஜுனா விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை சங்கமம் நம்ம ஊரு திருவிழா கலை நிகழ்ச்சிகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற ஜனவரி 13ஆம் தேதி தொடங்கி வைக்க உள்ளார். சி மற்றும் டி பிரிவை சேர்ந்த ஓய்வூதியதாரர்கள், குடும்ப ஓய்வூதியதாரர்கள் மற்றும் முன்னாள் கிராம அலுவலர்களுக்கு பொங்கல் பரிசு வழங்கிட 163 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து உத்தரவிடப்பட்டுள்ளது. புதிதாக திருமணம் செய்யும் தம்பதிகள் திருமணத்தை ஆன்லைனிலேயே பதிவு செய்து கொள்ளலாம் என்று தமிழக அரசு புதிய திட்டத்தை தொடங்கியுள்ளது. சென்னை மெட்ரோ ரயிலில் 2024ஆம் ஆண்டில் மட்டும் 10 கோடியே 52 லட்சம் பயணிகள் பயணம் செய்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரியில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்த திருவள்ளுவர் சிலை புகைப்பட கண்காட்சியை பொதுமக்கள் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஜனவரி 5ஆம் தேதி வரை இலவசமாக பார்வையிடலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மாஞ்சோலை தேயிலை தோட்டங்களை தமிழக அரசே ஏற்று நடத்தக்கோரி உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. மறைந்த காங்கிரஸ் தலைவர்கள் மன்மோகன் சிங் அவர்கள் மற்றும் EVKS Elangovan ஆகியோரது முழு உருவப்படங்களை தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களின் தலைமையில் வருகின்ற 7ஆம் தேதி காமராஜர் அரங்கில் நடைபெறும் விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்க உள்ளார். கேல் ரத்னா விருது, அர்ஜுனா விருது அறிவிக்கப்பட்டுள்ள வீரர் மற்றும் வீராங்கனைகளுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தலைநகர் தில்லியில் நகர்ப்புற மறுசீரமைப்பு திட்டங்கள் உட்பட பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று தொடங்கி வைக்க உள்ளார். கடந்த டிசம்பர் மாதத்தில் 1,77,000 கோடி ரூபாய் GST வரி கிடைக்கப்பட்டுள்ளதாக மத்திய நிதி அமைச்சகம் தகவல் தெரிவித்துள்ளது. 2015ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு வரை மெட்ரோ ரயிலில் 35 கோடி பேர் பயணம் செய்துள்ளதாக மெட்ரோ நிர்வாகம் தகவல் தெரிவித்துள்ளது. வருமான வரி தாக்கல் செய்வதற்கான கால அவகாசத்தை வருகின்ற 15ஆம் தேதி வரை நீட்டித்து மத்திய நிதித்துறை அமைச்சகம் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் 17 சார்பதிவாளர்களை பணியிட மாற்றம் செய்து பதிவுத்துறை தலைவர் தினேஷ் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். சென்னையில் இன்று 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 360 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 57,720 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 1 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 99 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.